கேதார யோகம், அதாவது இதுக்கு முன்னாடி லக்னத்திலேருந்து 6 கிரகங்கள் வரிசையாக, அதாவது 6 வீட்டில் கிரகங்கள் இருந்தால் அது பேர் சக்கிரதார யோகம்னு சொன்னோம். லக்னத்திலிருந்து 5 வீட்டுக்கு வரிசையாக கிரகங்கள் இருந்தால் அது பாசக யோகம்னு சொன்னோம். இப்போது ஒன்று குறைஞ்சி 4 கிரகங்கள் வரிசையாக இருந்தால் என்ன அர்த்தம்னா அதே பலன் தான், பலன் கொஞ்சம் குறையுதுன்னு அர்த்தம், அவ்வளோதான். விவசாய தொழில் செய்யலாம். அதாவது லக்னத்தை ஒன்றா எடுத்துக்கிட்டு 1 2 3 4 4 வீட்டில் கிரகங்கள் தொடர்ந்தாப்புல இருந்ததுன்னா அது வேறு எங்கேயும் இல்லை, லக்னத்துலேருந்து இருக்கணும். அப்படி இருந்தாக்கா அவங்களுக்கு வந்து அது வந்து கேதார யோகம்னு சொல்லுவோம். அவங்களுக்கு விவசாயம் செய்யக்கூடிய அமைப்பு நல்லபடியாக இருக்கும். பூமி தொழில் செய்யலாம், விவசாயம் தொழில் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரின்னு சொன்ன, மந்திரிக்கு அடுத்த நிலையில் விஐபி தொடர்புன்னு சொன்னல, இது எப்படி இருக்குன்னாக்கா இந்த மந்திரிகள்லாம் அல்லது விஐபி கிட்டெல்லாம் வேலை செய்கிறவங்களாக இருப்பாங்க, அவங்க கூடவே இருக்கிறவங்களாக இருப்பாங்க, அவங்களுடைய லெஃப்ட் ஹேண்டு ரைட் ஹேண்டாக இருப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்பு உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த அமைப்பு இருக்கும். அதனால் என்ன ஆகணும், பொருளாதார சிக்கல் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நிறைய நட்பு வட்டாரங்கள் இருக்கும். உறவுக்காரங்கள்லாம் கூட ஒரு மந்திரிக்கு தெரிஞ்சவராச்சே, இவர் வந்து மந்திரிக்கிட்ட வேலை செய்கிறாரு அப்படின்னு அவங்க பெருமை பேசிக்கலாம். எங்கள் மாமா வந்து மந்திரிக்கிட்ட வேலை செய்கிறாருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்க பெருமை பேசிக்கிற அளவுக்கு இருக்கலாம் இருக்கும். ஆக மொத்தத்தில் இது கூட யோகம்தான், ஒரு நல்ல யோகம். கண்டிப்பாக அவங்கெல்லாம் கூட வந்து மந்திரிக்கு அல்லது விஐபிக்கு, மந்திரிக்கு அல்லது விஐபிக்கு ரொம்ப நெருக்கமான இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னாக்கா அதெல்லாம் கூட வந்து பெரிய அமைப்பு தான். என்கிட்ட கூட ஒரு ஜாதகம் வந்தது இந்த மாதிரி, அவருக்கு வந்து இந்த மாதிரியான அமைப்பு இருக்குது. அவர் பல கல்லூரிக்கு முதல்வராக இருக்க பல கல்லூரியோட முதலாளிக்கிட்ட இவர் வந்து ஒரு ரைட் ஹேண்டாக வேலை செய்கிறார். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஸோ இதுவும் இப்போ நம்ம என்ன நினைக்கிறோன்னா, காலேஜுக்கெல்லாம் யாருக்காவது வேணும்னாக்கா அவர் பிடிச்சா கிடைக்கும்ன்ற மாதிரி ஒரு இது நமக்கு ஒரு எண்ணம் வரும் பாருங்கள். அந்த அளவுக்கு செல்வாக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல செல்வாக்கோடு இருக்கக்கூடிய அளவில் இருக்கும். ஆக கேதார யோகம் லக்னத்துக்கு 4ல் 4 வீட்டில் தொடர்ந்து போல் கிரகம் இருந்தால் அது கேதார யோகம். அதுவும் ஒரு நல்ல அமைப்பை தரும். கண்டிப்பாக அவங்கள வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸாக உயர்த்தி தரும்.